நரகம் என்ற ஒன்று உண்மையிலேயே இருந்தால் அது எப்படி இருக்கும் என்று பூலோகத்திலேயே நிகழ்த்தி காட்டியவன்தான் பரசுராமன். அவ்வளவு கொடுமைகளை அவன் தமிழகத்தில் நிகழ்த்தினான். அதனால்தான் அவன் நரக அசுரன், நரகாசூரன் என்று அழைக்கப்படுகிறான். அவன் யாம காலத்தில் இறந்ததால்தான் அவன் இறந்ததாகச் சொல்லப்படும் பதினான்காம் திதியின் பிரம்ம முகூர்த்த வேளையில் எண்ணெய் தேய்த்து தலை முழுகி மக்களுக்கெல்லாம் புதுவாழ்வு பிறந்ததை குறிக்க புத்தாடை உடுத்தி இனிவரும் காலம் நற்காலம் என்பதை குறிக்க இனிப்பு உண்டு மாமிசம் உண்பவர்கள் மாமிச உணவும் தயாரித்து நாம் தீபாவளியாக கொண்டாடுகிறோம். மாமிசம் உண்பவர்கள் அன்று ஏன் மாமிச உணவு தயாரிக்கின்றனர் என்பது பிறகு உங்களுக்கு விளங்கும். நரகாசூரன் என்பவன் பரசுராமன்தான் என்பதை நிறுவும் விதமாகத்தான் இன்று தொடக்கம் பல விடயங்களை தொடராக வெளியிட இருக்கிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு தீபாவளிக்கான காரணம் யாது என்று நான் வினவிய போது நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து எனக்கு சொல்லப்பட்ட காரணத்தை இங்கு விவரிக்கின்றேன். அதாவது, மற்கலி கோசாலர் என்ற சித்தர் தமிழகத்திலிருந்து வடக்கே மகதநாடு சென்று அங்கு மகாவீரரோடு ஆறாண்டுகள் இருந்ததாகவும், பிறகு மகாவீரருக்கும் மற்கலிக்கும் விவாதம் ஏற்பட்டு அதில் மற்கலி வென்றதாகவும், அதனால் சினமுற்ற மகாவீரர் மற்கலியை விருந்துக்கு நயவஞ்சகமாக அழைத்து வெறிநாய் கடித்த சேவல் கறியை சமைத்து அவருக்கு பரிமாறியதாகவும், இதனால் நஞ்சேறிய மற்கலி உடலெல்லாம் கொப்புளங்கள் ஏற்பட்டு உடல் நலம் கெட்டு பாடலிபுரத்தில் ஆலகாலா என்ற விபச்சாரியின் வீட்டில் ஆடிப்பாடி இறந்து போனதாகவும், இதை அறிந்த தமிழக மக்கள் மகாவீரரை அடியோடு வெறுத்து அவர் இறந்த நாளை மேற்சொன்ன விதத்தில் கொண்டாடியதாகவும் எனக்கு சொல்லப்பட்டது. ஆனால் தீபாவளியை ஜெயின மதத்தைச் சேர்ந்த சேட்டுகளும் கொண்டாடுகின்றனர். அந்த நாளை அவர்கள் மகாவீரர் இறந்த நாளாக பாவிக்கின்றனர். ஒளி பொருந்திய அவரது தேகம் மறைந்ததால் அதனால் உண்டான இருளை களைய செயற்கையாக விளக்கேற்றி ஒளியூட்டும் சடங்குதான் தீபாவளியாம். இதை வைத்துத்தான் இந்த பண்டிகைக்கு தீப ஒளி, தீபாவளி என்ற பெயர் வந்ததாம். அவர் இறந்த நாளுக்கு அடுத்த நாளை சேட்டுகள் தங்களின் சமய நாட்காட்டிப்படி புதுவருட பிறப்பாக கொண்டாடுகின்றனர். ஒரே நாளில் ஒரே நபரின் பெயரால் வெவ்வேறு அர்த்தங்களோடு தமிழர்களாலும் சேட்டுகளாலும் தீபாவளி கொண்டாடப்படுகிறது என்பதிலிருந்து நான் கேள்விப்பட்ட அந்த கதை உண்மை என்று கருத வாய்ப்பிருந்தது. தமிழரின் ஆசீவகத்தை ஜெயினர்கள் ஆட்டை போட்டுள்ளனர் என்ற நமது புரிதலும் கதைக்கு வலு சேர்க்கிறது. மகாவீரர் புத்தரைப் போலவே ஒரு மானுட இளவரசர் என்பதும், நர பிளஸ் அரசன் நரகசுரன் நரகாசூரன் என்ற சொல்லாய்வுக்கு வழிவகுப்பதால் மகாவீரர்தான் நரகாசூரன் என்று கருத வாய்ப்பிருந்தது. எனக்கு சொல்லப்பட்ட கதையில் வெறிநாய் கடித்த சேவலை சமைத்து விருந்து வைத்ததற்கும் அதைத் தொடர்ந்து மற்களிக்கு கொப்புளங்கள் ஏற்பட்டு நோயுற்றதற்கும் சுவடி வழி ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. அதோடு ஆலகாலா என்பது விபச்சாரி என்பதற்கு பதிலாக அவள் ஒரு குயவ பெண் என்று குறிக்கப்படுகிறது. மற்றபடி மற்கலி கோசாலர் என்பவர் மகாவீரரோடு ஆறாண்டுகள் ஒன்றாக இருந்தது. பிறகு இருவருக்கும் கருத்து வேறுபாடு வந்தது. அதன் பிறகு மற்களி ஆலகாலா என்ற குயவ பெண்ணின் வீட்டில் தங்கித்தான் ஆசீவகத்தை தோற்றுவித்தார் என்றெல்லாம் மேற்கோள் காட்டக்கூடிய ஆதாரங்கள் உள்ளன. ஆக வெறிநாய் கடித்த சேவல் கறி விருந்தாக பரிமாறப்பட்டது. பிறகு மற்களிக்கு கொப்புளங்கள் ஏற்பட்டு நோயுற்றதெல்லாம் செவிவழி செய்தியாகவே உலவிக் கொண்டுள்ளது. ஆக சொல்லப்படும் கதையின் ஒரு பகுதிக்கு ஆதாரம் இருக்கிறது, மற்ற பகுதிக்கு சுவடி வழி ஆதாரம் இல்லை. அதனால் எனது மனம் இந்த விவரணத்தில் முழுமையாக நிலை கொள்ளவில்லை. அதற்கு இரண்டு காரணங்கள் இருந்தன. ஒன்று, ஒரு ஆசீவக சித்தர் இன்னொரு சித்தரை இப்படி விஷம் வைத்துக் கொள்வாரா என்பதை என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க இயலவில்லை. இது எனக்கு ஒரு பெரிய முரணாக தோன்றியது. இரண்டு, மற்களியை விஷம் வைத்து கொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் ஆயிரம் வழிகளில் அதை நிகழ்த்தலாம். ஆனால் மகாவீரரோ ஒரு நாய்க்கு வெறி பிடிக்கும் வரை காத்திருந்து, அந்த வெறிநாய் ஒரு சேவலை கடிக்கும் வரை காத்திருந்து, பிறகு அந்த சேவலை சமைத்து மற்களிக்கு விருந்தாக வைத்தார் என்பதும், அதனால் மற்களிக்கு உடலெல்லாம் கொப்புளங்கள் வந்து நோயுற்றார் என்பதெல்லாம் ஏதோ மாயாஜால கதை போல உள்ளது. உண்மையிலேயே இப்படி நடந்திருக்க வாய்ப்பில்லை என்பதை எனது உள் மனம் சொல்லிக்கொண்டே இருந்தது. ஒருவேளை இந்த கதை மறைமுகமாக வேறெதையாவது சொல்கிறதா? யூதர்கள் பொடி வைத்து கதை சொல்வதில் வல்லவரல்லவா? பத்தாயிரம் சித்தர்களை சித்திரவதை செய்து கொன்றவனை ஒரு சித்தரை கொன்றதாக மலிவாக காண்பிப்பதற்காக சொன்ன கதையாக இருக்கலாமல்லவா? இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு நாள் மகாவீரரின் பீடத்தில் சிங்கம் செதுக்கப்பட்டுள்ளதை கவனித்தேன். ஆராய்ந்து பார்த்ததில் அனைத்து மகாவீரர் சிலைகளிலும் சிங்கமும் உடன் செதுக்கப்படுவதிலிருந்து சிங்கம் மகாவீரரின் அடையாளம் என்று உணர்ந்தேன். அது மட்டுமல்ல, ஜெயின மதத்தில் ஒவ்வொரு தீர்த்தங்கரருக்கும் ஒரு அடையாள சின்னம் உள்ளது என்பதையும் பிறகு உணர்ந்தேன். சிங்கம் என்பது யூதர்களின் அடையாளம் என்பதை ஏற்கனவே நான் அறிந்திருந்ததால் இந்த மகாவீரர் ஒரு யூதர்தான் என்ற முடிவுக்கு வந்தேன். இப்போது எனக்கு மகாவீரர் பற்றிய கதையில் ஓரளவுக்கு நம்பிக்கை வந்தது. ஏனென்றால் யூதர்கள் பஞ்சமா பாதகத்திற்கு அஞ்சாதவர்கள். இப்போது நம்மையெல்லாம் குரங்காக்க வேக்சின் தயாரித்து கொண்டிருப்பது இதற்கு சான்று.
எனவே யூதராகிய மகாவீரர் மற்கலியை விஷம் வைத்து கொன்றிருக்க வாய்ப்புள்ளது என்று ஆறுதல் அடைந்து அந்த கதையை சற்று கூடுதலாக நம்பினேன். இதற்கிடையில் தீபாவளி கொண்டாட்டத்திற்கும் தெலுங்கர்களுக்கும் வேறு வகை தொடர்புள்ளதை சில ஆண்டுகளுக்கு முன்பே கவனித்திருந்தேன். அதாவது ஏறத்தாழ அனைத்து தெலுங்கரும் தீபாவளிக்கு நோன்பு எடுக்கின்றனர். அந்த நோன்பு மகாவீரருக்காகத்தான் இருக்க வேண்டும் என்பதால் அது சார்ந்த முழு விவரங்களையும் தேடிக்கொண்டிருந்தேன். அந்த தேடுதல்களும் முடிவடையாததால் இந்த வருடமும் தீபாவளி பற்றி சொல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்தேன். ஆனால் இந்த வருட தீபாவளிக்கு அதன் வரலாற்றை சொல்லுவேன் என்று சென்ற ஆண்டு நான் சொன்னதை நினைவூட்டி பல மடல்கள் எனக்கு எழுதப்பட்டன, பல பின்னூட்டங்கள் இடப்பட்டன. இப்போது நாம் பரசுராமன் பற்றி தீவிரமான ஆய்வுகள் மேற்கொண்டு அதிர வைக்கும் பல செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் எனது நேயர்கள் கொடுத்த தொடர் நெருக்கடிகளால் மீண்டும் தீபாவளி பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்தேன். அப்போதுதான் சடீரென்று சடீரென்று ஒரு சிந்தனை எனக்கு தோன்றியது. அது என்னவென்றால், மற்கலி கோசாலர் என்ற ஒரே ஒரு சித்தரை மகாவீரர் விஷம் வைத்து கொன்றதை ஒழிந்தானடா எதிரி என்று அவனது இறந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றோம். இப்படி ஒரு அற்ப காரணத்திற்காக அடுத்தவன் இறந்ததை கொண்டாடுவது தமிழர் மாண்பும் அல்ல. அதே சமயம் பத்தாயிரம் சித்தர்களை கொடூரமாக கழுவேற்றியும் யானைக்காலால் இடறியும் செக்கிலிட்டு ஆட்டியும் கொன்ற பரசுராமனின் இறந்த நாளை நாம் கொண்டாடவில்லையா? இது வேடிக்கையாக இருக்கிறதே என்று நான் நினைத்த மாத்திரத்தில் இந்த மகாவீரன் ஏன் பரசுராமனாக இருக்கக்கூடாது என்ற ஞானம் என்னுள் உதித்தது. ஆகா! இப்போது இந்த கோணத்தில் எனது ஆய்வு தொடங்கியது. மிக விரைவாக எனது அனுமானத்தை ஐயத்திற்கிடமில்லாமல் நான் நிறுவியும் விட்டேன். ஆமாம், பரசுராமன் தான் நரகாசூரன், பரசுராமன் தான் மகாவீரன். வடக்கே கிமு நூத்தி ஐம்பது வாக்கில் புஷ்யமித்ர சுங்கன் எனும் யூதன் ஒவ்வொரு புத்த பிட்சுவின் தலைக்கும் ஐநூறு வராகன் சன்மானம் கொடுத்து புத்த சமயத்தை அடியோடு அழித்தான். அப்பனை அறியாத தனையன் தனது அப்பனை தேடி கண்டுபிடித்து விடுவான் என்பதும், தத்தெடுக்கப்பட்ட அனாதை குழந்தை தனது அப்பனை தேடாது என்பதும் பொதுவான யதார்த்தம். அதனால் தாங்கள் வன்முறையால் அழித்த புத்த மதத்திற்கு மாற்றாக மகாயான பௌத்தம் என்ற ஒன்றை ஒரு ஃபேக் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது ஒரு பொய்யான மாற்றாக யூதர்கள் உண்டாக்கினார்கள். அதை போலவே பத்தாயிரம் ஆண்டுக்கால ஆசீவகத்தை பரசுராமன் அடியோடு அழித்து விட்டாலும் அதன் பிள்ளைகள் அதை மீண்டும் கண்டெடுத்து விடுவர் என்பதால் ஆசீவகம், அமனம் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட சமணத்திற்கும் ஒரு ஃபேக் ரீப்ளேஸ்மெண்ட் உருவாக்கப்பட்டது. அதுதான் ஐயா ஜெயின மதம்.
அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் என்று வள்ளுவர் சொல்லும் அந்த அந்தணர்கள் ஆசீவக சித்தர்கள்தான். அந்தம் என்றால் எல்லை என்று பொருள். அதாவது ஊர்களின் எல்லைகளில் மலை குன்றுகளில் வாழ்பவர்கள்தான் அந்தணர் எனும் ஆசீவக சித்தர்கள். இவர்கள் கொல்லாமையை மேற்கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மை செய்தவர்கள். அவர்களை குறிக்கத்தான் ஊர்களின் எல்லையில் ஐயனார் கோயில்கள் உள்ளன. இதை அடிப்படையாக வைத்துத்தான் ஆசீவகமாகிய சமணத்தின் ஃபேக் ரிப்ளேஸ்மெண்ட் ஆக கொல்லாமையை வலியுறுத்தும் ஜெயின மதம் பரசுராமனின் பெயரால், பரசுராமனின் வழித்தோன்றல்களால் ஏழாம் நூற்றாண்டு வாக்கில் வட இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. அப்படியானால் சேட்டுகள் என்போர் உண்மையில் பிராமணர்கள்தான் என்பதோ அல்லது சேட்டுகளில் பிராமணர்களும் உள்ளனர் என்பதோ சத்தியமான உண்மை. யூதர்கள் காரியவாதிகளாக எல்லா சமயங்களிலும் புகுந்து கொண்டுள்ளனர் என்பது யாவரும் அறிந்தது. வேடிக்கை என்னவென்றால், பூலோகத்திலேயே நரகத்தை உண்டு பண்ணிய பரசுராமனை அவர் கண்ணுக்கு தெரியாத ஜீவராசிகளை கூட கொல்ல மாட்டார். அதனால் வாயில் கூட துணி கட்டி கொள்வார். நடந்து போகும்போது எறும்புகளை கூட நம்மையும் அறியாமல் மிதித்துவிடக்கூடாது என்பதால் மயிற்றோகையால் பெருக்கிக் கொண்டே செல்வார். விளக்கில் பூச்சிகள் விழுந்து சாகும் என்பதால் இரவில் விளக்கேற்றக்கூடாது என்றார் என்றெல்லாம் பில்டப் கொடுத்தானே யூதன். இதுதானையா யூதனின் சாகசம் என்பது. பஞ்சமா பாதகங்களுக்கு அஞ்சாத கொடூர சித்திரவதை கொலைக்காரனான பரசுராமனை அல்டிமேட் ஜீவகாருண்யனாக கட்டமைத்தானே, அடே யப்பா! குற்றமுள்ள நெஞ்சம் குறுகுறுக்கும். தாம் பொய் சொல்கிறோம் என்பதை உணர்ந்து அது எடுபடுமா என்று விசனப்பட்டனர் யூதர். அதனால்தான் பொய் சொல்லும்போது அதிரடியாக பொய் சொன்னால் மக்கள் நம்பிவிடுவார்கள் என்ற ஃபார்முலாவை யூதன் கையாள்கிறான். நிலாவில் மனிதன் இறங்கினான் என்று வெறுமனே பொய் சொன்னால் மக்கள் நம்பாமல் போய்விடலாம் அல்லவா? அதனால்தான் வாயாலேயே வண்டி ஓட்டும் நா ரதர்களாகிய நாரதர்கள் நிலவிலே கூட வண்டி ஓட்டிய கூத்தை பார்த்தோமல்லவா? அதாவது யூதன் நிலாவில் ரோவர் கார் ஓட்டிய கப்சாவை அன்று நம்பினோமல்லவா? அதே போன்ற ஒரு இமாலய பொய்தான் இரக்கமற்ற கொடூரனான பரசுராமனை வாயில் துணி கட்டி பேசும் ஒப்பற்ற ஜீவகாருண்யனாக கதை கட்டியது. அடே எப்பா! நான் ஏறத்தாழ நான்காண்டுகளுக்கு முன்பு சரவணபெலகோலா பாகுபலி என்பது திருமால்தான் என்று ஆய்வு விடியம் ஆங்கிலத்தில் வெளியிட்டேன். உடனே அகில இந்திய ஜெயின சமூகம் கொதித்தெழுந்து என்னை வழக்காடு மன்றம் எடுப்போம் என்று சூளுரைத்தார்கள். எங்களது தீர்த்தங்கரரை இந்து கடவுளாக்க பார்க்கிறாயா, உன்னை போட்டுத் தள்ளி விடுவோம் என்றெல்லாம் பின்னூட்டம் போட்டார்கள்.
நான் அவர்களை தாராளமாக வழக்காடு மன்றம் செல்லுங்கள், வழக்காடு மன்றம் சென்றால்தான் அகில இந்தியாவும் இதை அறிய வசதியாக இருக்கும் என்றேன். அது மட்டுமல்லாமல் for the kind attention of Jains என்ற சிறிய விழியத்தை வெளியிட்டு அதன் மூலம் நான்கே நான்கு கேள்விகளை வைத்தேன். பதிலளிக்க திராணி இல்லாமல் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் ஜெயினர்கள். அந்த வரலாற்றை உணர்ந்து இப்போதும் ஆவேசப்படாதீர்கள் ஜெயினர்களே, நான் சொல்லும் அனைத்துக்கும் ஆதாரம் வைத்துள்ளேன். சற்று கவனமாக நான் சொல்வது முழுமையும் கேளுங்கள். அதன் பிறகு என்னை கேள்வி கேளுங்கள். எங்களது ஆசீவகத்தை ஜெயினமாக கபலீகரம் செய்துள்ள குற்றவாளிகள் நீங்கள்தான் என்பதை மறவாதீர்கள். எனது ஆய்வுகள் தொடர் விழியங்களாக வர இருக்கின்றன. எனினும் இப்போதே உங்களின் திருப்திக்காக நீங்கள் சொன்ன கதையைக் கொண்டே எனது கருத்தை நிறுவுகிறேன், பாருங்கள். மற்கலி கோசாலர் ஆசீவகத்தை தோற்றுவித்தார் என்கிறீர்கள் அல்லவா? ஆனால் அவர் மகாவீரரின் சமகாலத்தவர் என்றுதானே சொன்னீர்கள்? இல்லை ஐயன்களே, இல்லை. நீங்கள் மற்கலியாகச் சொல்லும் அறப்பெயர் சாத்தானாகிய ஐயனார் என்பது உண்மையில் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த முருகன்தான். யூதர்களாகிய நீங்கள் என்கோடிங் செய்வதில் வல்லவர்கள், ஆனால் நான் டீகோடிங் செய்வதில் வல்லவர். இப்போது மற்கலி கோசாலர் பற்றி சொல்லப்படும் கதையின் உண்மை பொருளை கட்டுடைப்போம். மற்கலி கோசாலர் என்பவர் யார் என்று பார்ப்போம். கலி என்பது கலியுகத்தை குறித்து கலியுக சூத்திரதாரிகளாகிய யூதர்களைத்தான் குறிக்கும். மற்கலி என்றால் என்ன? கலிக்கு மாற்றானவர், எதிரானவர் என்பதே பொருள். கலிக்கு மாற்றுதான் மற்கலி. கலியுகத்திற்கு எதிரானதுதானே சத்தியயுகம். சத்தியயுகத்தின் ஆன்மீகம்தானே ஆசீவகம். ஆசீவகத்தை தோற்றுவித்தவர் முருகன்தானே. ஆக மற்கலி எனும் அறப்பெயர் சாத்தான் என்பது கொல்லாமை எனும் அறத்தை பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே முன்மொழிந்த முருகன்தான். அது என்ன கோசாலர்? முருகன் குமரிக்கண்டத்தில் ஆயர்குலத் தலைவன் அல்லவா? அதனால்தான் மற்கலியை கோசாலர் என்று முருகனை மறைமுகமாக குறிக்கின்றான். அதாவது கோசாலர் என்ற பெயர் இவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்ததால் உண்டானது என்று அவர் மாடுகளோடு தொடர்புடையவர் என்பதை மறைமுகமாகச் சொல்லுகிறான். இதற்கு இன்னும் ஒரு ஆதாரமும் உள்ளது. அரமான் என்ற முருகனின் பெயரை கொண்டுதான் ராமன் பெயரிடப்பட்டான் என்று ஏற்கனவே நிறுவினேன் அல்லவா? ராமனின் தாயின் பெயர் என்ன? தசரதனின் மனைவிகளுள் மூத்தவளாகிய கோசலைதானே. கோசாலை என்றால் மாட்டுத் தொழுவம் தானே. ஆக மாட்டுக்கார வேலனாகிய முருகனை குறித்து பெயரிடப்பட்ட ராமனும் மாட்டுத் தொழுவத்தின் பிள்ளை. முருகனை குறிப்பதாக நான் கருதும் மற்கலியும் மாட்டுத் தொழுவத்தின் பிள்ளைதான் என்பது மற்கலி கோசாலர் என்பது முருகன்தான் என்பதை நிறுவுகிறது.
ஆக பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த முருகனே ஆசீவகத்தை தோற்றுவித்தார் என்பதற்கு யூதனே சான்று கொடுக்கிறான் பாருங்கள். அப்படியானால் இவர்களின் கப்சா வரலாற்றின்படி கிமு ஐநூறுகளில் வாழ்ந்ததாகச் சொல்லப்படும் மகாவீரரின் சமகாலத்தவரான மற்கலி கோசாலர் என்பது ஒரு கற்பனை பாத்திரம்தான் என்பது புரிகிறதா? ஜெயின மதமே இல்லாத நபரின் பெயரால் கட்டப்பட்ட பொய் மதம் என்றும் புரிகிறதா? சமஸ்கிருத ராமாயணம் எழுதப்பட்ட ஏழாம் நூற்றாண்டில்தான் ஜெயின மதம் என்ற பொய் மதம் யூதர்களால் உண்டாக்கப்பட்டது என்பதற்கு ராமனின் தாய் கோசலை என்பதே ஆதாரமாக உள்ளதல்லவா? அதே ராமாயணத்தில் தனது கண்ணில்லா பெற்றோர்களை சிரமணகுமாரன் காவடியில் சுமந்தான் என்பதும் அவனை தசரதன் கொன்றான் என்பதும் யூதர்கள் ஆசீவகத்தை அழித்ததை குறித்த சிலேடை கதை என்று ஏற்கனவே நிறுவினேன் அல்லவா? எனவே மகாவீரன் புத்தருக்கு முந்தியவன், அவன் வடநாட்டினன் என்பதெல்லாம் சுத்த பொய் என்று புரிகிறதா? மற்கலி கோசாலர் சரவணா என்ற ஊரில் பிறந்தவர் என்று ஜெயின இலக்கியங்களே சொல்கின்றன. சரவணன் என்பது முருகன்தானே? கொல்லாமை எனும் அறத்தை போதித்த அரவாணன் என்ற முருகனின் பெயர்தானே சரவணன் என்று மருவியது. இவர் மகாவீரனோடு ஆறாண்டுகள் உடனிருந்தார் என்கிறான் யூதன். ஆறு என்பதும் முருகனை குறிக்கும் எண்தானே? சரி, இப்போது மற்கலி கோசாலர் கதையின் மறுபகுதியை பார்ப்போம். மற்கலியிடம் மகாவீரர் தோற்கிறார். தோற்றது கதைதான் என்றாலும் கூற்று உண்மைதான். ஆசீவகத்திடம் ஜெயினம் நிற்க முடியாதல்லவா? மற்கலி கோசாலரை கொல்ல வெறிநாய் கடித்த சேவலை சமைத்து போட்டான் மகாவீரன் என்கிறதல்லவா அந்த கதை? சேவல் என்பது முருகனின் அடையாளம்தானே? சேவல் கொல்லப்படுகிறது என்றால் ஆசீவகம் அழிக்கப்படுகிறது என்றுதானே பொருள். அவனது கதைப்படி வெறிநாய் கடித்துத்தானே சேவல் எனும் ஆசீவகம் செத்தது. அந்த வெறிநாய் எது? கால பைரவரைத்தான் யூதன் வெறிநாயாக காண்பிக்கிறான். கால பைரவர் சிவன் அல்லவா? மலை மக்கள் சிவனின் வம்சாவழிகள்தானே? அதன்படி உடுப்பி மலைமக்கள்தான் இங்கு வெறிநாய்கள். உடுப்பியின் மலைமக்களாகிய தமிழர்களுக்கு வெறியூட்டி அவர்களோடு மதுரை வந்து ஆசீவக சித்தர்களை வதம் செய்துதானே சேவலாகிய சமணத்தை அழிக்கிறான் பரசுராமன். இப்போது நாயுடு, நாயர் என்ற சாதி பெயர்களின் பொருள் புரிந்ததா? ஆனால் பரசுராமன் காலத்தில் அவனால் வெறியூட்டப்பட்டு மதுரை வந்து களப்பிரனின் தளபதிகளாக தமிழகத்தை ஆண்ட உடுப்பி மலை தமிழர்கள் இன்று வேறு பெயரால் அறியப்படுகின்றனர். அதை பிறகு பார்ப்போம். விஷ உணவு கொடுக்கப்பட்ட மற்கலி உடலெல்லாம் கொப்புளங்கள் வந்து பாடலிபுரத்தில் ஆலகாலா என்ற விபச்சாரியின் வீட்டில் ஆடிப்பாடி இறந்தார் என்கிறான். ஆலகாலா என்பது விஷத்தை குறித்து அதோடு தொடர்புடைய சிவனையும் பார்வதியையும் குறிக்குமல்லவா?
அதாவது ஆலகாலாவின் வீடு என்பது சிவனை குறித்து மலையை குறிப்பதோடல்லாமல் ஆலகாலா என்பவள் விபச்சாரி என்பதால் அது துர்க்கையையும் குறிக்கும் அல்லவா? மற்கலிக்கு உடலெல்லாம் கொப்பளங்கள் வந்தது என்பது ஆசிவக மக்களான தமிழர்களுக்கு பரசுராமன் தொற்றுநோய் பரப்பியதை குறிக்குமல்லவா? அதாவது ஆசீவகத்தின் அழிவில் துர்க்கைக்கும் பரசுராமனுக்கும் உள்ள தொடர்பையும் தொற்று நோயை பரப்பி கலவரத்தை உண்டாக்கி பாண்டியரும் ஆசீவகமும் வீழ்த்தப்பட்டதையும் இது குறிக்கிறது. இந்த சிலேடை கதைக்கு மாறாக எழுதப்பட்ட இலக்கியங்களின்படி மகாவீரரிடமிருந்து பிரிந்த மற்களி ஆலகாலாவின் வீட்டில் இருந்தபடி ஆசீவகத்தை தோற்றுவித்தார் என்கிறான் யூதன். இந்த முரண்பாட்டை அப்படியே பிரதிபலிக்கும் கோயில்தான் உடுப்பிக்கும் சரவண பெலகோலாவிற்கும் இடையில் உள்ள குக்கே சுப்பிரமணிய கோயில் என்பதை நான் பிறகு விளக்கும்போது உங்களுக்கு புரியும். இந்த கோயில் புராணம் பல ஆழமான செய்திகளை சொல்கிறது. ஆக மற்களியின் கதை உண்மையை ஒழித்துச் சொல்லப்பட்ட கட்டுக்கதைதான். ஆக பஞ்சமா பாதகங்களைச் செய்த சித்திரவதைக்காரனாகிய பரசுராமனை அப்படியே நேரெதிராக வாயில் துணி கட்டிக்கொண்டு மயில் தோகையால் பெருக்கிக் கொண்டு பயணிக்கும் நம்பவே முடியாத ஜீவகாருண்ய கற்பனை பாத்திரமாக சிருஷ்டி செய்து உருவாக்கப்பட்ட பொய் மதம்தான் ஜெயின மதம். ஆக மற்களியும் கற்பனை பாத்திரம்தான், மகாவீரனும் கற்பனை பாத்திரம்தான். தென்னாட்டில் ஜெயின மதம் தோன்றியது என்றால் நம்ப மாட்டார்கள் என்பதால் மகாவீரன் வடநாட்டுக்காரனாக சித்தரிக்கப்பட்டான். அந்த கதை மீது நமக்கு நம்பிக்கை வரவேண்டும் என்பதால் தான் புத்தரின் உண்மை வரலாற்றை அப்படியே காப்பியடித்து அதை மகாவீரனுக்கு பொருத்தி அதே சமயம் மகாவீரனை புத்தருக்கு மூத்தவராகவும் கதை புனைந்தான் யூதன். புத்தரின் வரலாற்றை காப்பியடித்தான் என்பதை மறைமுகமாக குறிக்கத்தான் மகாவீரரின் கற்பனை தந்தையை புத்தரின் இயற்பெயராகிய சித்தார்த் என்ற பெயரால் அழைத்தான். அவனது தாயை திரிசலா என்று கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய வட இந்திய ஆறுகளின் பெயர்களால் அழைத்தான். அதே சமயம் மகாவீரன் மேற்கு தொடர்ச்சி மலைக்காரனாகிய பரசுராமன்தான் என்பதை மறைமுகமாக குறிக்கவே அவனுக்கு வர்த்தமானன் என்ற பெயரை சூட்டினான். வார் பிளஸ் அது பிளஸ் வாணன், வாரதுவானன், வாரதுமானன், வார்த்தமானன், வர்த்தமானன். ராமாயண காலத்தில் ராமனும் மகாபாரத காலத்தில் சகுனியும் தங்களது திட்டத்தில் தோற்று கொல்லப்பட்டதால் தனது திட்டத்தில் வெற்றி பெற்ற பரசுராமன் ஜெயன் என்று அழைக்கப்பட்டு அவனது பெயரால் உருவாக்கப்பட்ட கற்பனை மதம்தான் ஜெயின மதம் எனப்பட்டது. விஜயன் என்பது இலங்கையை அழிக்க வந்தவர்களையும் ஜெயன் என்பது தமிழகத்தை அழிக்க வந்தவர்களையும் குறிக்கும் கோட் நேம். தனது மனைவியை எதிரிக்கு கூட்டிக் கொடுத்து அவளை கொண்டு எதிரியை கொஞ்செருத்து கொன்றவன் மகாவீரனாம். அடே எப்பா! கேரளத்தின் மாவலியும் வாமனனும் ஆகிய இருவருமே விஷ்ணுவைத்தான் குறிக்கின்றனர் என்பதைக் கொண்டு கர்நாடகத்தின் பாகுபலியும் பரதனும் ஆகிய இருவருமே விஷ்ணுதான் என்று நான் அன்று கருதினேன். ஆனால் அதில் ஒரு திருத்தம் இப்போது. கோ மாட்டு ஈஸ்வரன் என்று பெயரிடப்பட்டு கோமட்டீஸ்வரர் என்றான சரவண பெலகோலாவின் பாகுபலி என்பது உண்மையில் முருகன்தான். சரவண வெள்ளைக்குளம் எனும் சரவண பெலகோலா என்ற ஊரின் பெயரும் அதையே நிறுவுகிறது. இதை கொண்டுதான் மற்களி சரவணா என்ற ஊரில் பிறந்தார் என்கிறான் யூதன். கோமட்டீஸ்வரர் என்ற பெயரின் மூலம் கோமுட்டி செட்டி என்ற பெயர் எப்படி வந்தது என்பது புரிகிறது. ஆனால் இவர்கள் தங்களின் வணிகத் தொழிலை தக்க வைத்துக் கொள்ள தங்களை இருபத்தி நான்கு மனை செட்டி என்று சொல்லிக் கொண்டனர். இங்கு மனை என்பதற்கு இருக்கை என்று பொருள். அதாவது இருபத்தி நான்கு ஜெயின மத தீர்த்தங்கரர்களின் இருக்கைகள். இது பற்றி நிறையவே சொல்ல வேண்டியுள்ளது. அவற்றை பிறகு பார்ப்போம். இருபத்தி நான்கு ஜெயின மத தீர்த்தங்கரர்கள் என்பது முழு பித்தலாட்டம். ராவணரின் காலம் வரை மட்டுமே அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் உள்ளபோது சிவன் காலத்திலிருந்து இன்று வரை மொத்தமும் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்தான் என்பது பச்சை பொய். அதாவது பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக முருகனால் நெறிப்படுத்தப்பட்டதும் கடந்த இருபதாயிரம் ஆண்டுகளாக உள்ள ஆசீவக வாழ்வியலில் மொத்தமும் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்தான் என்பது சுத்த பொய். கழுகுமலை சமண சிற்பங்களின் எண்ணிக்கையை பாருங்கள். ஆக இதுவரை நூற்றுக்கணக்கான தீர்த்தங்கரர்கள் இருந்தனர். யூதனின் கணக்குப்படி இந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர் எண்ணிக்கை எப்படி வந்தது என்பதை பிறகு ஆய்வு செய்வோம். விக்ரம் என்ற பெயர் கூட பரசுராமனைத்தான் குறிக்கும். deepavali சமயத்தில் பரசுராம சகுனியாகிய கமலஹாசன் விக்ரம் டீசர் விட்டது உங்களுக்கு நினைவிருக்கும். விக்ரமாதித்யன் வேதாளம் கதைக்கும் பரசுராமனுக்கும் ஜெயின மதத்திற்கும் தொடர்புள்ளது. வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிக்கொள்வது என்பது சிவனியத்தை ஆசீவகத்திலிருந்து பிரிக்க யூதன் எடுத்த முயற்சியை குறிக்கலாம். இதை பிறகு ஆய்வு செய்வோம். சங்கரின் அந்நியன் படம் பரசுராமனையும் மகாவீரனையும் குறித்த படம்தான். அதையும் ஆய்வு செய்து முழு உண்மையையும் மீட்க இருக்கிறோம். இந்த விடயம் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது தொடர்புடைய செய்திகள் இருந்தால் தவறாமல் பின்னூட்டங்களில் பதிவிடுங்கள்.